India's first no wall sharing senior living apartments, lowest maintenance cost. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத லைஃப், நீங்க நினைச்சு பார்க்காத விலையில just rupees thirty lakhs.
இந்த தாவேக்காவினுடைய இந்த கூட்டத்துக்கு இவங்க தான் அனுமதி வாங்கினாங்க, இவங்க தான் இந்த இடத்த ஓகே பண்ணாங்க. அப்போ முதன்மையான கடமை, முதன்மையான பொறுப்பு ப்ரையாரிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா யாருக்கு இருக்குது? நீங்களே பார்த்தா உங்களுக்கே தெரியும். அந்த முதன்மையான பொறுப்பு கடமைங்கிறது திரு விஜய் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் தான் இருக்குது. இப்போ வரைக்கும் அந்த பகுதியில போய் ஏன் தாவேக்காவினுடைய நிர்வாகிகள் அந்த மக்களுக்கு உதவ துவங்கல? இரண்டு லட்சம் ரூபாய் இருபது லட்சம் ரூபாய் அறிவிச்சிங்களே, இருபது லட்சம் ரூபாய் அங்க போய் கொடுக்க போறீங்களா இல்ல பனையூருக்கு கொண்டு வந்து கொடுக்க போறீங்களா? உங்க திட்டம் தான் என்ன?
சார், தவெக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்க்க போனோம், ஆனா போலீஸ் வந்து பர்மிஷன் கொடுக்கல அப்படின்றாங்களே.
எப்படி போலீஸ் பர்மிஷன் கொடுக்காம இருப்பாங்க? அப்ப பிரஸ் சொல்லுங்க, வாங்க, ஓப்பன் டு பிரஸ் வாங்க, பிரஸ்ஸை மீட் பண்ணுங்க. பிரஸ்ஸை மீட் பண்ணது கூட பர்மிஷன் கொடுக்கலையா உங்களுக்கு காவல்துறை? இப்ப வரைக்கும் ஊடகங்கள்ல பேசக்கூடிய ஒருத்தர் கூட இது தொடர்பா ஊடகத்தை சந்திச்சு பேசல சார். கேட்டா மேல இருக்கிறவர் சொல்லிட்டாரு, மேல இருக்கிற ஒரு பர்மிஷன் தெரியல. யார் யா அந்த மேல இருக்கிறவரு? அவரையாவது பேச சொல்ல. அப்புறம் அவர் வந்துட்டா போதும், என் குழந்தைய தொட்டுட்டா போதும் நினைக்கக்கூடிய இந்த மன நோயிலிருந்து, நான் இந்த வார்த்தையை வேண்டுமென்றே அழுத்தமா பதிவு பண்றேன், ரசிக மனப்பான்மை என்கிற மன நோயிலிருந்து எப்ப இந்த தமிழ் சமூகம் விடுதலை பெறுகிறதோ அப்போதுதான் இதுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவு கிடைக்கும். ரொம்ப அருமையா போட்டிருந்தார் இயக்குனர் ராஜமுருகன். ஆட்டு மந்தை கூட்டம் போல போறி நிக்கிறீங்களே, அரசாங்கம் அந்த இடத்தை அவங்க அனுமதி கேட்டிருந்தா கொடுக்க முடியாது விஜய், தாவேக்காக கொடுக்க முடியாது.
கூடாதுன்றத
It was waiting to happen sir. எப்ப நடக்கணும் நம்ம காத்துக்கிட்டு இருந்தோம். அவ்வளவு தூரம் திரும்ப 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 அவர் தாமதமா வந்துகிட்டே இருக்கிறாரு. திரும்ப திரும்ப அந்த கூட்டங்களை ரசிக்கிறார் அவரு. ஒரு தலைவரை ரசிச்சுட்டு போங்க, பிரச்சனை இல்லை. லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி பண்றாருல, அது என்ன மாதிரியான மனநிலை நீங்க சொல்லுங்க. ஒரு நார்சிஸ்ட் மென்டாலிட்டின்னு ஒரு வார்த்தை உண்டு, நார்சிஸ்ட்னு ஒரு வார்த்தை உண்டு. என்னன்னா எதிரில் இருப்பவர்களை பாத்தியா, அந்த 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 போட்டோவை நீங்க பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். ரசிக்கிறார் திரு விஜய் அவர்கள். இன்னும் முழுமையாக அவர் நடிகராக மட்டும்தான் இருக்கிறார் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணமே அந்த நிகழ்வு தான். Where is Arunraj I R S, where is Rajamohan, where is C T R Nirmalkumar, where is Bussy Anand, where is Vijay? Aadhav Arjuna எங்க? வெயிட் போடுறீங்க, மக்கள் எழுச்சி வரும், புரட்சி வரும், சின்ன செட் புரட்சி வரும்னு. நாங்களா என்ன, எங்களெல்லாம் பார்த்தா முட்டா பசங்க மாதிரி தெரியுதா உங்களுக்கு எல்லாம்? மக்கள் எல்லாம் பார்த்தா ஜென்னிசெட் புரட்சி வரும்னா இறங்கி போய் போயிடுவானா அவன்?
Fine time media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு arulmozhi varman அவர்கள். வாருங்கள், அவரிடம் அரசியல் சார்ந்த பல்வேறு கேள்விகளை முன்வைக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கரூரில் ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கு வந்து தவெக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறை போதுமான பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்றாங்க. அரசு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து போதுமான கூட்ட நெரிசல், விஜய் வந்து ரொம்ப தாமதமாக வந்தார், இதுதான் காரணம்னு சொல்றாங்க. உண்மையான காரணம் தான் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த துயரமான சம்பவத்துக்கு வந்து முதல்ல நம்ம தார்மீகமான ஒரு பொறுப்பினை ஏற்று ஒரு கட்சியின் தலைவராக இந்த கட்சி இந்த கூட்டத்துக்கு காரணமாக இருந்த திரு விஜய் அவர்கள் தார்மீக பொறுப்பேற்று ஒரு பொது மன்னிப்பை கேட்டிருக்கணும். இந்த தாவேக்காவினுடைய இந்த கூட்டத்துக்கு இவங்க தான் அனுமதி வாங்கினாங்க, இவங்க தான் இந்த இடத்த ஓகே பண்ணாங்க. அப்போ முதன்மையான கடமை, முதன்மையான பொறுப்பு ப்ரையாரிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா யாருக்கு இருக்குது? நீங்களே பார்த்தா உங்களுக்கே தெரியும். அந்த முதன்மையான பொறுப்பு கடமைங்கிறது திரு விஜய் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் தான் இருக்குது. அதிலிருந்து தப்பிக்க முயல்வது, அதிலிருந்து விடுபட முயல்வது அப்படிங்கிறதெல்லாம் மிக மிக மோசமான மலினமான அரசியல்னு நான் பார்க்குறேன். உங்களுக்கு ஒரு தார்மீக எண்ணம் இருந்துருச்சு, அந்த மக்கள் மத்தியில உங்களுக்கு ஒரு பாசம் இருக்கு, நேசம் இருக்கு, அன்பு இருக்கு, பரிவு இருக்குன்னா இப்ப வரைக்கும் அந்த பகுதியில போய் ஏன் தாவேக்காவினுடைய நிர்வாகிகள் அந்த மக்களுக்கு உதவ துவங்கல? இரண்டு லட்சம் ரூபாய் இருபது லட்சம் ரூபாய் அறிவிச்சிங்களே, இருபது லட்சம் ரூபாய் அங்க போய் கொடுக்க போறீங்களா இல்ல பனையூருக்கு கொண்டு வந்து கொடுக்க போறீங்களா? உங்க திட்டம் தான் என்ன? பாதிக்கப்பட்ட மக்கள் அங்க செத்துக்கிட்டு இருக்கான்னு செய்தி வருது. சென்னையில இருந்து முதலமைச்சர் அங்க போய் பாக்குறாரு. கரூர்ல இருந்த நீங்க எதுக்கு சார் சென்னைக்கு வரீங்க? ஏன் உங்களுக்கு கரூர்ல ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கிடைக்கல?
சார், தவெக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்க்க போனோம், ஆனால் போலீஸ் வந்து பர்மிஷன் கொடுக்கல அப்படின்றாங்களே.
எப்படி போலீஸ் பர்மிஷன் கொடுக்காம இருப்பாங்க? அப்ப பிரஸ் சொல்லுங்க, வாங்க, ஓப்பன் டு பிரஸ் வாங்க, பிரஸ்ஸை மீட் பண்ணுங்க. பிரஸ்ஸை மீட் பண்ணது கூட பர்மிஷன் கொடுக்கலையா உங்களுக்கு காவல்துறை? திருச்சியில பிரஸ் உங்களை கேட்கறான், முப்பது பேர் செத்து போயிட்டாங்கன்னு அப்படியே நீங்க பாட்டு போய்கிட்டு இருக்கீங்க. நான் விஜய சந்தோஷப்பட போறாரு, விஜய் சூப்பரா நினைக்க அப்படி சொல்லல சார். விஜயனுடைய உணர்வுகள் என்னங்கிறது பொதுமக்களுக்கு எப்படி சார் தெரியும்? உங்களுடைய ரியாக்ஷன் என்ன, உங்க ரெஸ்பான்ஸ் என்னங்கிறது யாருக்கு தெரியும்? ஒரு கட்சி கட்டமைப்பா இது? முதல்ல செய்தி தொடர்பாளர்கள் எங்க போனீங்க? மாவட்ட செயலாளருங்க, கிளை செயலாளருங்க, ஒன்றிய செயலாளருங்க, துணை செயலாளருங்க, இவங்களாம் எங்க போனீங்க?
சம்பவம் நடந்த நாட்கள்ல இருந்து இவங்க யாருமே காணோம்.
இப்ப வரைக்கும் ஊடகங்கள்ல பேசக்கூடிய ஒருத்தர் கூட இது தொடர்பா ஊடகத்தை சந்திச்சு பேசல சார். கேட்டா மேல இருக்கிறவர் சொல்லிட்டாரு, மேல இருக்கிற ஒரு பர்மிஷன் தெரியல. யார் யா அந்த மேல இருக்கிறவரு? அவரையாவது பேச சொல்ல. அப்புறம் தார்மீக பொறுப்பேற்று இதற்கு பொது மன்னிப்பு கேட்க வேண்டியவர்களை வாய்மூடி மௌனியாக இருப்பது இந்த கால இந்த இந்த என்ன சொல்றது, இந்த ஒரு சாபக்கேடு. இது தமிழ் சமூகத்துக்கு ஒரு சாபக்கேடு. முதன்மையான குற்றவாளிகள் இவங்க தான். குற்றவாளிகள் கூட இந்த வார்த்தை ரொம்ப தடிமனான ஒரு வார்த்தையா இருக்கும். முதன்மையாக பொறுப்பேற்க வேண்டியது இவங்க தான் முதல்ல. ரெண்டாவது, ரசிக மனப்பான்மையோடு போய் நிக்கிறது, அவர் வந்துட்டா போதும், என் குழந்தைய தொட்டுட்டா போதும் நினைக்கக்கூடிய இந்த மன நோயிலிருந்து, நான் இந்த வார்த்தையை வேண்டுமென்றே அழுத்தமா பதிவு பண்றேன், ரசிக மனப்பான்மை என்கிற மன நோயிலிருந்து எப்போ இந்த தமிழ் சமூகம் விடுதலை பெறுகிறதோ அப்போதுதான் இதுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவு கிடைக்கும். ரொம்ப அருமையா போட்டிருந்தார் இயக்குனர் ராஜமுருகன். ஆட்டு மந்தை கூட்டம் போல போறி நிக்கிறீங்களே, அவர் வரப்போறாரு, பேச போறாரு, பேசுறத கேட்க போறீங்க, இதுதானே. அப்போ இந்த ரசிக மன நோயிலிருந்து எப்ப இந்த மக்கள் வெளியில வராங்களோ அப்பதான் நடக்கும். இது ரெண்டாவது பிரச்சனை. மூணாவது கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கலாம்? லைட் ஹவுஸ் ரவுண்ட் ஆனவ கேக்குறாங்க. நீங்க தெளிவா இன்னைக்கு தான் அந்த பேட்டியும் நான் பார்த்தேன். பக்கத்துல ஆறு ஓடுது, பக்கத்துல பெட்ரோல் பங்க் இருக்குது, மேல பாலம் இருக்குது.
ஆமாம்,
அங்க கொடுத்துருந்தாங்கன்னு மட்டும் வச்சுக்கோங்களேன், இன்னொரு தாமிரபரணி இன்சிடென்டா மாறி இருக்கும். அது அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கொண்டு அதை கொடுக்க மறுத்துட்டாங்க. வேற இடத்த கொடுக்குறீங்க, அந்த இடத்த கொடுக்காம விட்டுருங்க, இந்த இடம் கொடுக்க முடியாது சார் அப்படின்னு நீங்க தவிர்த்திருக்கணும். அந்த இடத்த கொடுத்துருக்கவே கூடாது. முதல்ல அனுமதியா உங்களுக்கு வழங்கியிருக்க கூடாது. நீங்க கேட்ட என்ன சொல்றீங்க? அனுமதி வழங்கலைன்னா விஜய் அவர்கள் வந்து காவல்துறை தங்களை தடுப்பதாக சொல்லுகிறாரு. சொல்லிட்டு போட்டோம் சார், அவர் அரசியல் பண்ணிட்டு போட்டோம். அதற்காக நீங்க கொடுத்து முப்பது பேரை காவு வாங்கணுமா?
இப்போ பொதுவான கேள்வியாவே அதுதான் இருக்கு. நீங்க சொல்ற பதிலாக தான் இருக்கு. அவங்க என்னதான் கேட்டாலும் வந்து அரசு தரப்புல இருந்து கொடுத்துருக்க கூடாதுன்றதுதான்
அரசாங்கம் அந்த இடத்த அவங்க அனுமதி கேட்டிருந்தா கொடுக்க முடியாது விஜய், தாவேக்காக கொடுக்க முடியாது. It was waiting to happen sir. எப்ப நடக்கணும் நம்ம காத்துக்கிட்டு இருந்தோம். அவ்வளவு தூரம் திரும்ப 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 அவர் தாமதமா வந்துகிட்டே இருக்கிறாரு. திரும்ப திரும்ப அந்த கூட்டங்களை ரசிக்கிறார் அவரு. ஒரு தலைவரை ரசிச்சுட்டு போங்க, பிரச்சனை இல்லை. லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி பண்றாருல்ல, அது என்ன மாதிரியான மனநிலை நீங்க சொல்லுங்க.
சார். அவங்க தாவே சார் தவெக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அதை பண்ணாரு தான், ஆனால் அரியலூர்ல ஒரே ஒரு வாட்டி தான் பண்ணாரு, அது எல்லாமே எல்லா கூட்டத்திலயும் அவர் பண்ற மாதிரி நீங்க சித்தரிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அந்த கேள்வி இருக்குது, அந்த விமர்சனம் இருக்கு.
ஒரு ஜேர்னலிஸ்டா நீங்க சொல்லுங்க. ஏன் பண்ணார் அரியலூர்ல? ஏன் பண்ணாரு? நான் வந்து அவர் தொடர்ச்சியா பண்றாருன்னு சொல்லல. ஒரு இன்சிடென்ட் போதும் ஒரு தலைவருடைய மனநிலை என்னங்கிறது பொதுமக்கள் அறிந்து கொள்வதற்கு. ஒரே ஒரு இன்சிடென்ட் போதும். இது இந்த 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 பதில் தப்பான பதிலா உங்களுக்கு தோணல? ஒரு முறை தாங்க அதை பண்ணாரு, ஒரு முறை தாங்க இதை பண்ணாரு, இது என்னது பதில்? அப்ப தொடர்ச்சியா வேற பண்ணாண்ட ஐடியால வேற இருக்கீங்களா நீங்க? ஓஹோ, தொடர்ச்சியா வேற பண்ணா அதை நீங்க ஜஸ்டிஃபை வேற பண்ணுவீங்களா? மக்கள்லாம் முட்டா பயலுகள்ல. நார்சிஸ்ட் மென்டாலிட்டின்னு ஒரு வார்த்தை உண்டு, நார்சிஸ்ட்னு ஒரு வார்த்தை உண்டு. என்னன்னா, எதிரில் இருப்பவர்களை பாத்தியா, அந்த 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 போட்டோவை நீங்க பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். ரசிக்கிறார் திரு விஜய் அவர்கள். இன்னும் முழுமையாக அவர் நடிகராக மட்டும்தான் இருக்கிறார் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணமே அந்த நிகழ்வு தான். Is an actor.
இப்பேற்பட்ட அசம்பாவிதம் நடந்துருச்சு. அடுத்த கட்ட பரப்புரைக்கு தவெகவினர் எப்படி தயாராகிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல சார், இதுல இருந்து மீண்டு வருவது அப்படிங்கிறது மிக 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 கடினமான ஒரு விஷயம். இதுல இருந்து நீங்க மீண்டு வரவே முடியாது முதல்ல.
ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாசம் தான் இருக்கு, அதுக்குள்ளே இவ்வளவு ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு.
இல்ல அதற்கான வேலை வேற வேலைகள் போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வேற வேலைகள், அதை நம்ம பின்னாடி வருவோம்.
இதுல இருந்து நீங்க மீண்டு வரணும்னா அதற்கான சமிக்ஞை இதில் தெரியணும், அதற்கான ஒரு என்ன சொல்றது ஒரு சிக்னல் தெரியணும். எதுவுமே தெரியல. ஏன் தெரியுமா தெரியல? மூணு நாள் அமைதியா இருக்கிறார்.
ஆ அந்த அந்த மௌனம்கான ரீசன் என்னன்றத கேள்வி
மூணு நாள் ஆச்சு. இது ஒரு இது ஒரு மோசமான மௌனம், இது ஒரு கொடூரமான மௌனம். அந்த அந்த கட்சியில இருக்கிற அந்த பசங்களாம் சின்ன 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 பசங்க, வடல பசங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. எந்த பொலிட்டிசைஸும் ஆக்கப்படலை, எந்த கொள்கை கோட்பாடு ஒரு ஒண்ணுமே தெரியாது.
சார். சொல்ல போனா கட்சி தலைமையை விட அங்க இருக்க தொண்டர்கள் தான் இன்னைக்கு வந்து எவிடன்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
நான் என்ன கேட்கிறேன், இல்ல இல்ல இன்னொன்னு சொல்றாங்க, இந்த மாதிரி நடந்திருக்கும், இந்த மாதிரி அவங்க பண்ணியிருப்பாங்க, இப்படிலாம் பேசுறாங்கல்ல.
பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுக்கறதே இன்னைக்கு அவங்க தான்.
இந்த பேசுறதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா அது தவெகவின் கருத்தாகவும் இருக்கிறது. ஏன்னா அவங்களுடைய தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாரு, சதி நடந்திருக்குன்னு வெளியில பேசுறாருல்ல.
ஆமா ஆமா ஆமா.
ஏன் நீங்க வாய் திறந்து பேசல? Where is Arunraj I R S, where is Rajmohan, where is C T R Nirmalkumar, where is Bussy Anand, where is Vijay? Aadhav Arjuna எங்க? வீட் போடுறீங்க, மக்கள் எழுச்சி வரும், புரட்சி வரும், சின்ன புரட்சி வரும்னு. நாங்களாம் என்ன, எங்களெல்லாம் பார்த்தா முட்டா பசங்க மாதிரி தெரியுதா உங்களுக்கு எல்லாம்? மக்கள் எல்லாம் பார்த்தா ஜென்னிசெட் புரட்சி வரும்னா இறங்கி போய் போயிடுவானா அவன்? புரட்சி நடக்கணும்னா புரட்சிக்கு தலைமை இருக்கிற தகுதி வேணும், ஆற்றல் வேணும், திறமை வேணும், கொள்கை வேணும், கோட்பாடு வேணும். இது எதுவுமே இல்லாம வெறும் ரசிக மனப்பான்மையை கொண்டு நான் திமுக எதிர்ப்புங்கிற கண்மூடித்தனமான திமுக எதிர்ப்பை வச்சுக்கிட்டு நான் திமுக வீழ்த்துவன்னு பேசுறது இருக்குல்ல, இது உச்சகட்ட அரசியல் அறியாமை. உச்சகட்ட அரசியல் அறியாமை.
அப்ப வரக்கூடிய
ஸ்பாட்டுக்கு போய் பார்க்கணும்ன்றது அடிப்படை மனிதாபிமானமா இல்லையா? உங்கள் கொள்கை தலைவர் தந்தை பெரியார் தானே சொன்னாரு, தேசாபிமானம் பாஷாபிமானம் எந்த அபிமானமும் இல்லாம எல்லாத்துக்கும் உச்சபட்ச அபிமானம் என்னது? மனிதாபிமானம்.
சார் அதுக்கு தான் சார் பாதுகாப்பு கூட கேட்டிருக்காரு. அவங்க வந்து பாதிக்கப்பட்டவர்களை போய் சந்திக்க போ
அனிதாவை பார்க்கும்போது பாதுகாப்பு கேட்டீங்களா சார் நீங்க? அஜித்குமாரை பார்க்கும்போது பாதுகாப்பு கேட்டீங்களா நீங்க? எதுக்கு உங்களுக்கு பாதுகா? நான் என்ன கேட்கிறேன், இவர் போறாருல, என்ன புரண்ட முடியும் விஜய? உண்மையிலேயே நீங்க சொல்லுங்க, விஜய் அங்க போறாரு, போலீஸ்லாம் போட்டோம் விஜய் இப்படி உட்காந்துட்டு இருப்பாங்களா? சரி, பாதுகாப்பு கேட்கல, யாரு பாதுகாப்பு கொடுக்கணும்? இன்டர்போல் வருதா?
மாநில போலீஸ்
ஸ்வீடன் நாட்டுல இருந்து போலீஸ் வரப்போதா? இலங்கையில இருந்து போலீஸ் வரப்போதா? யார் வரப்போறா? இல்ல ராணுவம் வரப்போதா? இதே தமிழக காவல்துறை தான் வரணும். அந்த காவல்துறை தவெக தலைவர் வராருன்னா அவன் போட்டோம் அப்படின்னு விட்டுருவாங்களா? லெட்டர்பாடு கட்சியில இருக்கிறதுக்கு கூட ரெண்டு போலீஸ் கூட தான் சார் போவாங்க. விஜய் பாதுகாப்பு கொடுத்துட மாட்டாங்க. அவ்வளவு அவ்வளவு மோசமான மனிதர்களா? இல்ல அது வந்து வெளியில வெளிச்சத்துக்கு வராம போயிடுமா? விஜய் அங்க போனாலே பத்தாயிரம் கேமரா வரப்போகுது. ஊடகங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு சார் இதுல. இந்த ஸ்டாம்பீடுக்கு ஊடகங்களும் ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம்.
எப்படி சார்?
எப்ப பார்த்தாலும் எங்க போனாலும் விஜய் வாசல்ல போய் கேமரா வைக்கிறது, கிளம்பி விட்டார், கதவை திறந்தார், டாட்டா காட்டினார், இன்னும் ஒரு நிமிடத்துல வந்து விடுவார். என்னது இது? என்ன ரிப்போர்ட்டிங் இது?
அவங்க கட்சி பாடல உங்க தொலைக்காட்சியில போடுறீங்க. இதே மாதிரி ஒரு முறை நீங்க கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவேன்னு போட்டிருப்பீங்க, இல்ல ஜெயலலிதா அம்மையாருக்கு போடுற பாட்டை போட்டிருப்பீங்க, இல்ல பிரபாகரனுக்கு ஆதரவா போடுற பாட்டை சீமான் போடுற அதை என்னைக்காச்சும் போட்டிருப்பீங்க? போட்டதே கிடையாது. இதை ஏன் போடுறீங்க?
திரும்பி
அவர் வந்தாருன்னா பேசும்போது ஒரு நிமிஷம் லைவ் போடுங்க சார். அப்ப என்ன, உங்களுக்கும் அதுல ஒரு ஆர்வம் இருக்கு, அந்த கூட்டத்தை நீங்களும் காமிக்கிறீங்க.
மக்கள் மக்கள் அதிகமாக அதை தான் பார்க்குறாங்க, ஆர்வம் இருக்கு.
அப்போ அதாவது அதிகமா மக்கள் குடிக்கிறான், நீ மதுவை ப்ரொமோட் பண்ணு.
சரியான கேள்வி.
அதிகமான பேர் குடிக்கிறான் சார், நீங்க மதுவை ப்ரொமோட் பண்ணுங்க. அதிகமான பேர் வேற வேலை பாக்குறான், நீங்க அந்த வேற வேலையை பாக்க பாப்பீங்களா? நீங்க முடியுமா அதெல்லாம்? அதிகமான பேர் பண்றதெல்லாம் சரியானது இல்ல சார். எது சரியானதோ அதான் சரியானது
இப்போ சிடிஆர் நிர்மல்குமார் அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் கூட இப்போ முன்ஜாமீன் கோட்டு கேட்டிருக்காங்களே சார், அவங்களோட அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார். அவங்களுக்கு முன் அவங்கள வந்து கைது பண்ணுவாங்கன்னா பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா கைது பண்ண வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பக்கத்து மாநிலத்துல ஒரு திரைப்படத்துக்காகவே அல்லு அர்ஜுனான்றவர் கைது பண்ணாங்க.
ஆமாம்,
ஓகேவா? கைதுக்கு அவங்க என்ன காரணங்கள் சொல்றாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். நீங்க அதெல்லாம் ஒரு பக்கம் வைங்க. What is the response from T V K leadership? தாவேக்காவின் தலைவரிடமிருந்து வந்த ரெஸ்பான்ஸ் என்ன? நாற்பத்தோரு உயிருக்கு ரெண்டு ட்வீட் போட்டிருக்காரு. இதான் உங்க ரெஸ்பான்ஸா? நாற்பத்தோரு உயிருக்கு ரெண்டு ட்வீட் போட்டிருக்காரு. நான் திரும்பவும் சொல்றேன், அரசாங்கம் அதான் சார், அதுக்கு ப்ரிப்பரேஷன் நடந்துகிட்டு இருக்கு.
அட்லீஸ்ட் ஒரு வீடியோவாச்சும் எடுத்து விட்டுருக்கலாம்ல சார்.
ஷூட்டிங் சரியா போகல, ரீஷூட் போயிட்டு இருக்கு. அது வேற, ரீஷூட் போகுது, ரீஷூட் போகுது.
மூணு நாள் ஆயிடு மூணு நாள் ஆயிடுச்சு சார்.
திரைப்பட வசனம் இல்லைல்ல, நீங்க மக்கள் உணர்வுகளோட கனெக்ட் ஆகணும். ரீஷூட் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க, அதை விடுங்க. நான் அதை வந்து எதிர்பார்க்கல. மக்கள் இதன் மூலமா மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு அரசியல் கட்சினா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத மக்களுக்கு தெரியும். மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரு கட்டமைப்பு இருக்கணும். பிரச்சனைனா அங்க போய் நிக்கணும். எல்லாத்தையும் தாண்டி ஒரு அரசியல் தலைவருக்கான மெட்டீரியல் என்ன சார்?
முக்கியமாக தொண்டரணின்றது ஒன்று இல்லவே இல்லை சார் தாவேக்கல.
ஒரு தைரியமா ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்றதுக்கே உங்கள்கிட்ட ஆட்கள் இல்ல. நீங்க எப்படி சார் நாளைக்கு நாற்பது உயிர் போனதுக்கு இப்படி அமைதியா இருக்கிறீங்களே, நாளைக்கு உங்கள்கிட்ட ஆட்சியை கொடுத்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? பயமா இருக்கு எனக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. திமுக திமுகவே இருக்கட்டும் அப்படின்னு மக்கள் சொல்ற அளவுக்கு நீங்க பண்ணிட்டீங்க. வெளியில வந்து ஒரு வார்த்தை பேச முடியல, ஒரு பிரஸ்ஸை மீட் பண்ண முடியல, ஒரு ஊடக சந்திப்பு நிகழ்த்த முடியல உங்களால. நான் எதுக்கு சார் உங்களுக்கு ஓட்டு போடணும்? எனக்காக வந்து பேசாத உங்களுக்கு சார் நான் ஓட்டு போடணும்? திமுக பாலிடிக்ஸ் பண்ணதான் சார் செய்வாங்க, நீங்களும் இருந்தாலும் பண்ணுவீங்க. அரசியல் பண்ணிட்டாங்க, குயிக்கா குயிக்கா ரெஸ்பான்ஸ் பண்ணதான் செய்வான். அது ஒண்ணுதான் நீங்க சொல்லலாம். இந்த விஷயத்துல ரொம்ப வேகமா செயல்படு திமுக. ஆமா, அப்படிதான் செயல்படுவாங்க, அப்படிதான் சார் செயல்படுவாங்க.
ஏன்னா ஒரு பக்கம் வந்து மாவட்ட செயலாளர் மதியழகன், அப்புறம் முக்கிய நிர்வாகி பவுன்ராஜ்ன்றவரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து பல பேர் வந்து அரெஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்குன்றதும் சொல்றாங்களே. இதனால வந்து தவெக பயங்கரமா கொதிச்சு போய் கிடக்குறாங்களே.
நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் யாரு இதெல்லாம் யாரு தலைமை எடுத்து யார் நடத்தணும்? ஒரு ஆள் சொல்லுங்க. விஜய். விஜய் தானே கட்சியோட ஃபேஸு. கட்சிக்கு வேற யார் ஃபேஸும் கிடையாது. பெரியார் ஃபேஸோ அம்பேத்கர் ஃபேஸ்லாம் சும்மா டுபா கூடாது, ஓரந்தள்ளுங்க. விஜய் தான் ஃபேஸு. விஜய் தான் ஃபேஸ்னா விஜய் தான் பேசணும். விஜய் அவர்கள் தான் சந்திக்கணும் ஊடகத்தை.
விஜய் சந்திக்கலையா, ஆதவர்ஜுனா சந்திக்கணும். ஆதவ ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, ஆச்சரியமா இருக்குது. ஜென்னிசட் புரட்சி வெடிக்கட்டும்னு பேசுறாரு. இது யாராவது பேசுவானா? ஜெனிசட் புரட்சினா என்ன? நேபாள் நடந்த என்ன புரட்சி? அதுக்கு என்ன அடிப்படை காரணம் என்ன? அரசியல் மையப்படுத்தப்பட்ட கூட்டத்தை அங்க ஒரு மனுஷன் உருவாக்குனா, தனி மனுஷன் உருவாக்குனா தெரியுமா? புரட்சிக்கான காரணம்னு போய் படிக்க படிக்கணும், படிக்காம வரக்கூடாது.
சார், இவங்க எல்லாமே வந்து திரு விஜய் அவர்களை தவறா வழி நடத்துறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தவறாக வழிநடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு பலவீனமான மனிதரா விஜய் இருந்தா அவர் எனக்கு தேவையில்லை. நீங்க கேட்கிற கேள்வி ரெண்டு விஷயம் இருக்கு சார். விஜய எல்லாம் தப்பா கைட் பண்றாங்க அப்படின்னா, தப்பா கைட் பண்றவங்கன்னு இருக்கிறாங்கன்னு தெரியாத அளவுக்கு விஜய் இருக்காங்கன்னா அந்த விஜய் எதுக்கு நமக்கு? அந்த கூட்டம் எதுக்கு நமக்கு? தேவையே இல்லையே. எல்லாரும் என்ன சொன்னாங்க அண்மை காலமா நீங்க பாத்தீங்கன்னா அதிகாரிகள் ஆட்சி நடக்குது எல்லாருமே சொன்னோம். எதுக்காக சொல்றோம்? அப்ப முதலமைச்சருக்கு தெரியல, முதலமைச்சர் விமர்சனம் பண்ணோமா இல்லையா? அப்ப அந்த மாதிரி அதிகார ஆட்சி நடக்குதுன்னா எதுக்கு முதலமைச்சர் இருக்காருன்னு நம்ம கேட்டோம்.
ஆமா
அதே கேள்வி அங்கேயே பொறுத்து பாருங்க. அங்க மட்டும் நீங்க ஏன் நீங்க அவருக்கான ஒரு லீனியன்ட் ஸ்பேஸ் கொடுக்குறீங்க விஜய்க்கு? யாரோ தப்பா வழி நடத்துறாங்க சார் விஜய அப்படின்னு நீங்க சொல்வதன் மூலமாக நீங்க விஜய ஒரு பொம்மான்னு சொல்றீங்க. மறைமுகமா கீ கொடுத்தா வேலை பாக்குறாருங்க விஜய்ன்னு நீங்க சொல்றீங்க, அதானே சொல்ல வரீங்க? அப்படிப்பட்ட கீ கொடுக்குற பொம்மை எனக்கு தேவையே இல்லை
சரி, இதெல்லாம் ஒரு சைடு இருக்கிறப்போ அதிமுக பொதுச் செயலாளர் வந்து சம்பவத்தை அன்னைக்கு நேரடியாக போய் பார்த்தாரு.
சார். ஒரு எதிர்கட்சி, நீங்க எதிர்கட்சியா முதல்ல வரணும், அதுக்கே நீங்க விருப்பம் இல்லை. நீங்க நேரக்டா சிஎம், அதான் நேரக்டா சிஎம் நினைக்கிறீங்க.
அவர் கொடுத்த அறிக்கையை நீங்க பார்த்திருப்பீங்க.
குறைந்தபட்சம் எடப்பாடி பழனிசாமி பார்த்தாவது கத்துக்கோங்க சார், குறைந்தபட்சம் கத்துக்கோங்க.
ஆனா அதிமுக தான் விமர்சிச்சு அன்னைக்கு பேசினாரு நாமக்கல்ல, பொருந்தா கூட்டணின்னு சொல்லியிருந்தாரு.
அதிமுக விமர்சனம் பண்ணாரு, எல்லாரையும் விமர்சனம் பண்ணாரு. அந்த கூட்டத்துல இருக்கிற சின்ன சின்ன பசங்கெல்லாம் சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னா அந்த ஆளு தான் அங்க போய் நின்னாரு, கட்சிக்காரன் நிக்க நிப்பாட்டினாரு. குருதி கொடையை பாசனமா ரத்தத்தை கொடுங்கடான்னு சொன்னாரு. அந்த மனுஷன் போய் ஸ்பாட்ல நின்னாரு சார். ஏன் தெரியுமா அதெல்லாம் நடக்குது? ஒரு கட்சிக்கு ஸ்ட்ரக்சர் வேணும். அதிமுக காரன் போய் நிக்கிறான், முன்னாள் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் போய் ஸ்பாட்ல நிக்கிறாரு. ஏன் நிக்கிறாரு? தலைவிதியா அவருக்கு போகணும்னு எங்களே விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிலாம் நினைக்கலையே, எடப்பாடி பழனிசாமி நினைக்கலையே. எடப்பாடி பழனிசாமி டைரக்டா சொல்றாரு பாருங்க, பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கிறது, போதுமான அளவுக்கான பாதுகாப்பை நீங்க கொடுக்கல, இடத்தேர்வு பிழையாக பிழையான ஒன்றா இருக்குது.
ஆமா, நடந்திருக்கு அப்படின்றாரு.
விஜய் அவர் விமர்சிக்காம கடந்து போனதே ஒரு பெருந்தன்மை, ஓகேவா? அதுல அரசியல் காரணங்களும் இருந்துட்டு போட்டோம். அந்த சந்திப்பு போல நீங்க ஏன் பேச மறுக்கிறீங்க? டைரக்டா சார்ஜ் பண்றாருல்ல, அட் the same time இந்த பிழைகளையும் அவர் பாக்குறாரு.
விஜய் வந்து அச்சப்படுகிறாரா?
அரசியல் தெரியல சார், அச்சப்படுறதெல்லாம் ரெண்டாவது. நான் நிறைய இடத்துல சொல்லிடுறது தான், நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, அங்க ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, உங்க வீட்டில் இருக்கிறவங்க, நீங்க ஒரு அண்டர் your ஃபேமிலியா இருக்கிறீங்க, சின்ன பையன், உங்க அப்பா அம்மா கூட இருக்கிறீங்க, அப்பா ஃபோன் பண்ணி தம்பி உடனே வந்துருப்பான், சரிப்பா வந்துடுறப்பா, நீங்க போயிட்டீங்க. இப்போ இப்போ நோ you are, நீங்க யாரோட கண்ட்ரோல் இருக்கீங்க? You are under control of your family.
Parents.
ஒருவேளை நீங்க தனியா இருக்கிறீங்கன்னா பிரச்சனை பிரச்சனை நீங்க தலையிடுவீங்க, ஸ்பாட்டுக்கு போவீங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க தீர்க்க முயற்சி பண்ணுவீங்கல்ல.
ஆமா ஆமா,
இங்கேயே விஜய் கரூரை விட்டு வந்தாரு.
கரூரை விட்டு ஏன் விஜய் வந்தாரு?
அதான் கேட்குற கேள்வி என்னன்னா, போலீஸ் எங்களுக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்கல, நாங்கள் வந்து கேட்டோம், பார்க்க போறதா சொன்னோம்.
ரோட்ல உட்காருங்க, ரோட்ல உட்காருங்க சார். காவல்துறை அனுமதி கொடுக்க மறுக்குது, ரோட்ல உட்காரணும், அப்பதான் நீ தலைவன். இன்னைக்கு பழக்காடு அன்பழகன் பேர்ல இன்னைக்கு மேமாந்தரங்களா, பழக்காடு அன்பழகன் யாருன்னு தெரியுமா? அரசியல்வாதி.
ஆமாம்
கருணாநிதி எதிர்த்து பேசுவாரு. யோ நான் உட்காரு ரோட்ல, கருணாநிதி வீட்டுல போய் அவர் எதிர்த்து பேசினார் தெரியுமா உங்களுக்கு? அவர் சண்டை தலையோட சண்டை போடுவார். அவரு
ஆமாம்.
எங்க பேச ரோட்ல போய் உட்காருவாரு. அவன் தான் அரசியல்வாதி. எப்ப பார்த்தாலும் கூட்டம் வந்துரும், இவன் வந்துருவான், அவன் வந்துருவான், இதெல்லாம் கேட்டு காது புளிச்சு போகுது சார், காது புளிச்சு போகுது.
அடுத்தடுத்து நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வு குறித்து வரும் நிகழ்ச்சிகளில் நம்ம இன்னும் டீட்டெயிலாக பேசலாம் சார். நன்றி.
நன்றி.